பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 10. ஆனால் மாசற்றோர் நலம் பெறுவர் என நாவில் நவிலுங்கள், அவர் தம் நற்செயல்களின் கனியை உண்பது உறுதி. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு உறவுகளை, இந்த அருமையான காலை வேளையிலே, இந்த அதிகாலை பொழுதிலே நீங்கள் நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கிறீர்கள். அவருடைய ஈடு இணையற்ற அந்த நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கவும், உண்மையோடும் உத்தமத்தோடும் நடந்து ஆண்டவருடைய பெயர் கெட்டு போய்விடாதபடி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய உடல் நலத்திற்காகவும் இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் நான் ஜெபிக்கின்றேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை கவனமாக கேளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகள் உயிர் உள்ளவை, ஆற்றல் மிக்கது. அந்த வார்த்தைகள் நமக்குள் கடந்து வரும் பொழுது இறந்து போய் இருக்கக்கூடிய நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு ஆற்றல் கிடைக்கின்றது, ஒரு வல்லமை கிடைக்கின்றது, ஒரு பலன் கிடைக்கின்றது. நாம் இந்த சரீரத்திலே நோய்களை சுமக்கிறோமே என்றால் ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய நோய்களையும் குணமாக்குகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளில் உங்களை குணமாக்குவாராக. அன்பார்ந்தவர்களே, மாசற்றோரா நீங்கள் மாசு மறுவற்ற பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? அப்படி என்றால் உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் நலம் பெறுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலே எளிதாக பாதிக்கப்படக்கூடிய மக்கள் யார் தெரியுமா? மாசற்றோராய் வாழ்கிறவர்கள், யாருக்கும் துரோகம் செய்யாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் ஞானத்தோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகளைத்தான் அநேக முறை சாத்தான் விழ வைக்கின்றான், சாத்தான் தாக்கி கொண்டு இருக்கின்றான். ஏன் தெரியுமா? அவர்கள் இந்த உலகத்தில் ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவர் அவர்களோடு கூட இருப்பார். எனவே அவர்கள் ஆண்டவரை தேடுவதற்கு முன்பாக அந்த நபர்களை தன்வயப்படுத்தி கொள்ள சாத்தான் விருப்பம் கொள்ளுகின்றான். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் மாசு மறுவற்றவர்களாக இருப்பீர்கள் என்றால் முதலில் நலம் பெறுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எப்படி நாம் நலம் பெற முடியும்? நாம் மாசு மறுவற்ற பிள்ளைகளாய் வாழ்ந்தோமே என்றால் உண்மையிலே எனக்கு உடல் பூர்வமான நோய்கள் குணமாகுமா அல்லது உள்ளபூர்வமான நோய்கள் குணமாகுமா என்று அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோய்களை முதலில் குணப்படுத்துகின்றார். ஆண்டவர் முதலிலே நம்மளுடைய இதயத்தை தூய்மைப்படுத்தி அங்கே உடைந்து போய் இருக்கக்கூடிய நம்முடைய இதயத்தை அவர் உருமாற்றுகின்றார். அதற்குள் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை கொடுக்கின்றார். எனவேதான் உங்களுடைய உள்ளம் நலம் பெறக்கூடிய வேளையிலே நீங்கள் நற்செயல்கள் செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் கனி தரக்கூடிய பிள்ளைகளாகவும் மாற்றப்படுகிறீர்கள். அல்லேலூயா. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், ஒரு வேளை நீங்கள் பொல்லாதவனுடைய செயல்களை பார்த்து அவன் நல்லாதானே இருக்கின்றான், அவனுக்கு என்ன கவலை, அவன் கோயிலுக்கு வருவது இல்லை, கடவுளை தேடுவது இல்லை, அவன் செய்கின்ற எல்லா தொழிலும் வெற்றி பெறுகின்றான், அவனுடைய பிள்ளைகள் வெளிநாட்டிலே வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள், கார் பங்களா என்று சந்தோஷமாக இருக்கிறானே, நான் எதற்காக மாசற்றவனாக வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, நான் அடிக்கடி சொல்வது உண்டு, ஒரு மனிதன் செல்வந்தராக இருக்கிறான் என்றால் 3 தலைமுறை தான் அவன் செல்வந்தராக இருப்பான். அதன் பிறகு அந்த பணமோ செல்வமோ மற்றவருடைய கரங்களுக்கு சென்றுவிடும். இதுதான் இயற்கையின் விதியாக இருக்கின்றது. எத்தனையோ நபர்களை நான் பார்த்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஒரு சகோதரர் திருமணமாகி குழந்தைகளை பெற்று குழந்தைகளை படிக்க வைத்து அவர்களை பெரியவர்களாக மாற்றிய பிறகு கணவர் மனைவியை இழந்து அந்த கணவர் மட்டும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். அந்த முதியவர் என்னோடு தொடர்பு கொண்டு பேசினார். ஃபாதர், நான் இந்த உலகத்தில் வாழும் பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், இன்னும் வேலை பார்த்து கொண்டு இருந்த பொழுது யாரிடமும் நான் லஞ்சம் வாங்கியது இல்லை. நான் ரயில்வேலே பணி செய்தேன். நான் வேலை செய்த இடத்திலே மிகவும் நேர்மையானவனாக இருந்தேன். வந்த சம்பளத்தை தவிர எக்ஸ்ட்ரா நான் யாரிடமும் வாங்கியது இல்லை. எந்த ஒரு ப்ராஜெக்டையும் நான் எடுத்து அதற்காக நான் கமிஷன் கேட்டது கிடையாது என்று சொல்லி என்னோடு அவருடைய வேலையின் காரியங்களை சொல்லிக் கொண்டு இருந்தார். அப்பொழுது நான் அவரிடம் கேட்டேன், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்று. ஃபாதர், நான் ஒரு மாசற்றவனாக வாழ்ந்து கொண்டு இருப்பது என்னுடைய பிள்ளைகளுக்கு பிடிக்கவில்லை. என்னுடைய மகள் என்னை விட்டு போய்விட்டார், என்னுடைய மகன் என்னோடு கூட இல்லை, இதோ நான் தனிமையில் இருக்கிறேன் என்று மிகவும் மன வேதனையோடு என்னோடு பகிர்ந்து கொண்டார். அப்பொழுது நான் அவரிடம் கேட்டேன், நீங்கள் உங்கள் மகளை பார்த்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு அப்படியே நீங்கள் இந்த முதிர்ந்த வயதிலே அவர்களோடு இருந்து காலத்தை நீங்கள் கழிக்க வேண்டியதுதானே, அவர்களுக்காகவும் குடும்பத்திற்காகவும் ஜெபம் பண்ணி கொண்டு இருங்கள் என்று. இல்ல ஃபாதர், அவர்களிடம் போனால் என்னிடம் இருக்கக்கூடிய பணத்தை கேட்கிறார்கள், எனக்கு வரக்கூடிய அந்த மாதம் மாதம் வரக்கூடிய பென்ஷன் பணத்தை கேட்கிறார்கள், வீட்டை எழுதி கேட்கிறார்கள். ஒருவேளை நான் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டேனே என்றால் அவர்கள் என்னை வெளியே அனுப்பிவிட்டால் நான் எங்கு போவேன் என்று என்னிடம் மிகவும் மன வருத்தத்தோடும் வேதனையோடும் ஒரு நோயுற்ற இதயத்தோடும் அந்த காரியங்களை பகிர்ந்து கொண்டார். அப்பொழுது நான் அவரிடம் சொன்னேன், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். சில நேரங்களில் காலம் தாழ்த்தலாம், கடவுள் உங்களுடைய ஜெபத்தை கேட்க காலம் தாழ்த்தலாம், ஆனால் அவர்கள் மனம் மாறுவார்கள். உங்கள் பிள்ளைகளுடைய மன மாற்றத்திற்காக இதற்கு முன்பாக நீங்கள் ஜெபித்திருக்கிறீர்களா என்று கேட்டேன். இல்லை ஃபாதர், நான் இதுவரை ஜெபித்தது இல்லை. எப்பொழுதும் என்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் செழிப்பாக இருக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் ஜெபித்தேன். ஆனால் மனமாற்றத்திற்காக ஜெபித்தது இல்லை என்று சொன்னார். அப்பொழுது அந்த முதியவரிடம் நான் சொன்ன காரியம், இந்த நாள் முதல் உங்களுடைய பிள்ளைகளுடைய மன மாற்றத்திற்காகவும் பேர பிள்ளைகளுடைய மன மாற்றத்திற்காகவும் நீங்கள் ஜெபியுங்கள். உண்மையிலே அவர்கள் நலம் பெற்று திரும்பி வருவார்கள். அவர்கள் ஒரு வகையான நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள், பணம் என்கின்ற ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள், அந்தஸ்து என்கின்ற ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள். எனவே அவை எல்லாம் அவர்களை மறைத்து விட்டது, அவருடைய கண்களை மறைத்து விட்டது. இந்த நாட்களில் நீங்கள் ஜெபியுங்கள், உண்மையிலே ஆண்டவர் உங்களை தொடுவார் என்று அவருக்கு ஆலோசனை கொடுத்தேன். பிரியமானவர்களே, நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டவர் அவர்களை தொட்டார். இந்த மாசு மறுவற்ற மனிதனுடைய ஜெபம் ஆண்டவர் கேட்டார். ஆண்டவர் கேட்டு அந்த குடும்பத்தை தொட்டார், அவர்களுக்குள் மனமாற்றத்தை கொடுத்தார். இப்பொழுது தன்னுடைய பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். அவர்கள் பணம் கேட்பது இல்லை, சொத்தை கேட்பது இல்லை, எனக்கு எல்லா உதவிகளையும் செய்கிறார்கள் என்று சொன்னார். ஹல்லேலூயா. எதற்காக இந்த சாட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் இருக்கும் பொழுது பாவம் தொடர்ந்து அவனை தின்னக்கூடிய ஒரு மிருகமாக இருக்கின்றது. எண்ணிக்கை 32:23 வாசித்து பாருங்கள். உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிப்பது சின்னம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உரோமியர் 6:16 வாசித்து பாருங்கள். நீங்கள் பாவத்திற்கு உங்களை அடிமையாக்கிய நாள் சாவீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே பாவத்தில் செத்து கொண்டு இருந்த ஒரு குடும்பத்தை அந்த முதியவர் ஜெபத்தின் வழியாக, அந்த மாசு மறுவற்ற ஜெபத்தின் வழியாக பாவத்தின் நிமித்தம் செத்து போயிருந்த குடும்பத்தை ஆண்டவர் உயிர் பெற்று எழ செய்தார். அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே கவனமாக இருக்க வேண்டும். எந்த காரியத்தை செய்தாலும் அதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கம் போல பிசாசு சுற்றி திரிந்து கொண்டு இருக்கிறான் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உண்மையிலே இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது பிசாசானவன் நம்மை விழுங்கலாம் என்று எண்ணிக்கொண்டு நம்மை அழித்து விடலாம் என்கின்ற எண்ணத்தோடு இருப்பான். அதை யார் வழியாகவும் அதை செயலாற்றுவான். உங்களுடைய மனைவியின் வழியாக, கணவரின் வழியாக, பிள்ளைகளின் வழியாக, தாய் தகப்பனின் வழியாக அவன் அதை நிறைவேற்றுவான். எனவே நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருந்தால், மாசு மறுவற்ற பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் அதை கண்டுகொள்ள முடியும். நீங்களும் நலமடைவீர்கள். உங்களுடைய வார்த்தைகளினால் மற்றவர்களும் நலமடைவார்கள். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதர் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். சில மணி துளிகள். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து மாசு மறுவற்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றி எங்களுடைய உடலிலும் உள்ளத்திலும் சுகத்தை கொடுத்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, சில நேரங்களில் தனிமையில் அழுகின்றோம், குடும்பத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் கண்ணீரோடு இருக்கின்றோம். மாசற்றவராய் வாழ்ந்தேனே, எனக்கு கிடைத்தது தண்டனை தீர்ப்பு மட்டுமே. நான் மாசற்றவனாக வாழ்ந்தது ஒரு குற்றமா? நேர்மையானவனாக நேர்மையானவளாக வாழ்ந்தது ஒரு குற்றமாக மக்கள் பார்க்கிறார்களே என்றே சொல்லி அநேக நாட்கள் கண்ணீர் விட்டது உண்டு தகப்பனே. இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோம், உரோமியர் 2:10 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நன்மை செய்யும் அனைவருக்கும் பெருமையும் மாண்பும் அமைதியும் கிடைக்கும் என்று. நீர் தரக்கூடிய அந்த பெருமையையும் நீர் தரக்கூடிய அந்த மாண்பையும் அமைதியும் பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. என்னோடு இணைந்து யார் யாரெல்லாம் தன்னை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக, மாசற்றவர்களாய் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக, உண்மைக்கு துணை போகக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். குறிப்பாக யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டு அவருடைய ஜெபங்களை நீர் கேட்டு இந்த நாளிலே பதில் தர வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அருமையான இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.